வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் ஜனாதிபதி மீது குற்றச்சாட்டு. ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிப்பு. கொழும்பு துறைமுகத்தில் தரையிறக்கப்பட உள்ள பன்னிரண்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி. தென்கொரியாவில் மற்றொரு விமானம் அவசரமாக தரையிறக்கம். இனி விரிவான செய்திகள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு உரிய தீர்வை வழங்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தவறியுள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினர் குற்றம் சுமத்துகின்றனர். கிளிநொச்சியில் இன்று முற்பகல் இடம்பெற்ற கவன ஈர்ப்பு போராட்டத்தின் போது அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது பிள்ளைகளை தேடி தொடர்ந்தும் போராடி வருகின்றோம். அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை கண்டுபிடிக்க சர்வதேசம் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் தொடர்ந்தும் போராடுகின்றோம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு உரிய தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தாலும் இதுவரையில் எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவிக்கின்றனர். அடுத்த வருடத்திற்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜெகத் டயசின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் இது தொடர்பான விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December ஆகிய மாதங்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு பத்தாம் திகதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை ஆகிய மாதங்களில் ஒன்பதாம் திகதி ஓய்வூதியம் வழங்கப்படும். அதே நேரம் ஆகஸ்ட் மாதத்தில் மாத்திரம் ஏழாம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என குறித்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பன்னிரண்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி கொழும்பு துறைமுகத்தில் தரையிறக்கப்பட உள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை சுங்கத்தின் பேச்சாளர் ஒருவர் இதனை தெரிவித்துள்ளார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்திற்கு அமைய தனியார் துறையினரினால் எழுபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அதில் முப்பத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் பச்சை அரிசி, நாற்பத்தி மூவாயிரம் நாட்டு அரிசியும் அடங்குவதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவின் ஜேஜி ஏர் விமான சேவைக்கு சொந்தமான மற்றொரு பயணிகள் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜேஜி ஏர் விமானம் நூற்றி அறுபத்தி ஒரு பயணிகளுடன் இன்று காலை ஆறு முப்பத்தி ஏழுக்கு தென்கொரிய தலைநகர் சியோலின் ஜிம்போ சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து ஜேஜி தீவுக்கு புறப்பட்டுள்ளது. எனினும் தரையிறங்குவதற்கு பயன்படுத்தப்படும் கியரால் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக குறித்த விமானம் காலை ஏழு இருபத்தி ஐந்துக்கு மீண்டும் ஜிம்போ விமான நிலையத்திற்கு திரும்பியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் குறித்த விமானம் அங்கு பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது இருபதுக்கு இருபது போட்டியில் நியூசிலாந்து அணி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களால் வெற்றி ஈட்டியுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணியும் முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியும் பத்தொன்பது தசம் ஒரு ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்த நூற்றி நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவியது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்ற. அடுத்த மணித்தியான செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.